ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு பழைய வளையல், வேஸ்ட்டாக போடக்கூடிய ஒரு வளையலை எப்படி வீட்டுக்கு ஹோம் டெக்கரேஷன்லாம் பண்ணலாம் அப்படிங்கிறத நாம் இன்றைக்கி சொல்லிக் கொடுக்க போகிறோம். நீங்கள் சின்ன பேங்கிள்ஸ், ஒரு குழந்தைங்களுடைய பேங்கிள்ஸ் எடுத்தீங்க அப்படின்னா பதினஞ்சு இன்ச்சு எடுத்துக்கோங்க. இல்லை நம்மளுடைய பெரிய பேங்கிள்ஸை நீங்கள் பண்ணுறதா இருந்தால் நீங்கள் வந்து ஒரு இருபத்தஞ்சி இன்ச்சு, அதுலேருந்து ஒரு பத்து இன்ச்சு கூட எடுத்துக்கோங்க. அதை வந்து டபுளாக வச்சுக்கிட்டு நீங்கள் அந்த மாதிரி சுற்றும் போது அந்த பேங்கிள்ஸ் வந்து ஒயிட், இப்போ நீங்கள் நான் வந்து ஒயிட் எடுத்திருக்கேங்க. ஒயிட் வச்சு நம்ம உள்ளே கொடுத்து கொடுத்து சுற்றும் போது அந்த பேங்கிள்ஸ் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் ஒயிட் ஆயிரும். இதை நீங்கள் நல்லா கற்றுக்கணும், இதை பர்ஃபெக்டாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் நீங்கள் பாருங்கள். கண்டிப்பாக இதை நல்லா பெஸ்ட்டாக பண்ண முடியுங்க. ஓகேங்க, நம்ம ஃபுல்லாக பேங்கிள்ஸை சுற்றிட்டு மீதி இருக்க நூலை வந்து அப்படியே ஒரு நாட் போட்டு வச்சுட்டு அந்த எக்ஸ்ட்ரா இருக்கும்ல அந்த நூலை அப்படியே வச்சுருங்க. ஏன்னா நமக்கு ஜாயின் பண்ணுறதுக்கு அதுக்கு நம்மளுக்கு கரெக்டாக யூசேஜ் ஆகும். அதுக்கடுத்து நெக்ஸ்ட்டு நம்ம வந்து ஆரஞ்சு கலர் நூல் ஆட் பண்ணும்போது அதோட சேர்த்து அட்டாச் பண்ணும்போது அதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. ஆரஞ்சு கலர் நூலை நீங்கள் வந்து ஒரு கேப் விட்டு அதை கொஞ்சம் கொஞ்சம் கேப் விட்டு கிராஸ் வைஸில் சுற்றுனீங்க அப்படின்னா ஒரு சக்கரம் மாதிரியும் பார்க்குறதுக்கு ஒரு ஆரஞ்சு பழம் சொல்ல எப்படி இருக்கும் அந்த மாதிரியும் பார்க்குறதுக்கு தெரியுங்க. இதை நீங்கள் சுற்றும் போது கரெக்டாக கொஞ்சம் கேப் விட்டு கேப் விட்டு சுற்றுனீங்கன்னா தான் அந்த ஒயிட்டும் அந்த ஆரஞ்சு காம்பினேஷனும் பார்க்க அழகாக வருங்க. சுற்றி முடிச்சுட்டு நம்ம அந்த ஒயிட் கலர் கிட்ட நாட் போட்டுப்போம்ல, அதுக்கிட்டே நீங்கள் நாட் போட்டுருங்க. பார்க்கும்போது அழகாக இருக்குல்லங்க. நெக்ஸ்ட்டு கீழே தான் தொங்க விடணும்லாங்க. இதோடைய முதல் பதிவு நான் முன்னே போட்டிருப்பேன். இது வந்து நம்ம ஒரு டென் சுற்றி சுற்றிட்டு அந்த நாட் போட்டுட்டு அதை இந்த மாதிரி எடுத்து வச்சுட்டு நீங்கள் இதை கீழே இருக்கிறதெல்லாம் கட் பண்ணிவிட்டு அதோட ஜாயின் பண்ணிங்க அப்படின்னா அது பார்க்க ரொம்ப அழகாக இருக்குங்க. நான் இந்த